இங்கிலீஷில் ஒயிட் வாஷிங் அப்படின்னு சொல்லி ஒரு டேர்ம் சொல்லுவாங்க. இந்த வெறும் செவுத்துக்கு வெள்ளை அடிக்கிறது மட்டும் இல்லை, ஒருத்தங்க செய்த தவறுகள் எல்லாத்தையுமே வந்து அப்படியே மறைச்சு அவர் நல்ல ஒரு மாதிரி காமிக்கிறதுக்கு சில விஷயங்கள் பண்ணுறது. இதை வந்து நிறைய பிஆர்லாம் வச்சு நிறைய பேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து பாக்கியலட்சுமி சீரியலில் அப்பப்போ ஈஸ்வரி வந்து நம்ம எவ்வளோ தான் கேவலமாக நடந்துக்கிட்டாலும், கன்றாவியாக நடந்துக்கிட்டாலும், காரி துப்புற மாதிரி நடந்துக்கிட்டாலும் அவங்க மனசுக்குள்ளே ஒரு ஈரம் இருக்குது, கல்லுக்குள் ஈரம். பலாப்பழ சொலை வந்து வெளில வந்து ஹார்டாக இருந்தாலும் பலாப்பழம் உள்ளார சொலை வந்து இனிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் கிறுக்குத்தனமான ஒரு விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் வந்து இன்றைக்கி வந்து திருப்பி நடக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க அந்த மெஸ்ஸை. ஒரு 10 பேர் உட்கார்ற மாதிரி டேபிள்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா அங்கே எழிலும் அமிர்தாவும் வராங்க. அவங்க வந்ததும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கதையில் இப்போ எப்படியோ லைட்டாக குத்தி காமிக்கிற மாதிரி பாக்கியலட்சுமிலாம் வேறு பேசுகிறாங்க. என்னடா கடை ஒன்றும் சரியில்லைன்னா இப்போ எப்படி இருக்குது அப்படின்லாம் வந்து பேச ஆரம்பிக்க, கடைசியில் அவர் வந்து உனக்கு ஏதாவது வாங்கி தரேன், கடை நல்லா இருக்குன்னா சொல்லிட்டு, சின்னதாக இருக்குது அவ்வளோதான், ஆனால் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வாங்கி தரேன்ட்டார். பெருசாக நேம் போர்டு, ஆனால் பேர் வந்து பாக்கியலட்சுமி மெஸ்ஸுன்னு வைக்க போகிறாங்களாம். வெரி குட் பாக்கியலட்சுமின்னு இருந்துச்சு நமக்கு. ஏன்னா அதுக்கான காரணம் என்ன சொன்னாங்கன்னா, ஈஸ்வரி பேர் வச்சா அவங்க இந்த குருவி கூடுக்கு என் பேரா அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவாங்களாமா. தண்டமாக உட்காந்துருக்க அவங்க பேரை வச்சதே பெருசு, இதில் வேறு அவங்க வருத்தம் வேறு பட்டுப்பாங்களாமா. ஸோ இது இல்லாமல் வந்து அடுத்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் பிஸ்னஸ் நடத்தியே தான் தீருவேன் அப்படின்னு வந்து அவங்க திரும்பி வீட்டுக்கு வந்து பாக்கியா சொன்னப்புறமா வந்து இப்போ தான் வந்து இந்த வெள்ளை அடிக்கிற போர்ஷன் வருது. என்ன சொல்கிறாங்க பாக்கியா அப்படின்னா வந்து இனியா வந்திருக்காங்களா, இனியா பிக்கப் பண்ணி இனியா வேறு பார்க்க போகணுமா, இனியா வேறு ஐயோப்பா சாமி அந்த கதாபாத்திரம் வேறு. அதுக்கு நடுவில் ஈஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இவ எப்படி பிஸ்னஸ் நடத்த போகிறா, அவள் மனசு கஷ்டப்படுமே, அவளால் ஒழுங்காக நடத்த முடியாதுங்கிறதுக்கு தான் நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா அவளுக்கு பிடிச்சதை அவள் பண்ணட்டும் அப்படின்னு கோபி சொல்லிடுறாரு. கோபியை நல்லவராக காமிச்சு இந்த பக்கம் ஈஸ்வரி மனசுக்குள்ளார இவங்களுக்காக வருத்தப்பட்டாங்களா, அதெல்லாம் கிடையாது, அவங்களுக்கு இவங்க வேலைக்கு போகிறது முன்னாடி இருந்தே பிடிக்கலங்கிறதான் உண்மை. ஸோ இதுக்கு நடுவில் இனியாவோட வீட்டுக்கு போனால் இனியா வந்து அப்படியே வந்து என்னமாச்சு, நீ மூணாவது கடை ஆரம்பிக்க போறியா, 2 கம்புக்கு கடைக்கு அப்புறம் அடுத்த கடை வா அப்படிங்கிறாங்க. இந்த 2 கடை பறி போன விஷயம் அவங்களுக்கு தெரியாது. இதுக்கு நடுவில் நிதிஷ் நல்லா பார்த்துக்கிறாரா என்ன ஏதுன்னெலாம் விசாரிச்சுட்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் சுதாகர்கிட்ட வேற சவால் விட போகிறாங்க பாக்கியா. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.